சார், ராகு கேது இதெல்லாமே வந்து டெய்லி வருது அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? தனிப்பட்ட கிரகமாக நம்ம அதை சொல்லாம நிழல் கிரகம்னு சொன்னாலும் கூட ஒவ்வொரு நாளும் அது இடம் பெறுதுன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது ராகு காலத்துல நாம ஏன் வந்து துர்க்கைக்கு போய் விளக்கேத்தணும்? ஏன் ராகு பகவான் நம்ம வழிபடக்கூடாது? என்ன காரணம்?
அதாவது ராகு பகவானுடைய அதி தேவதையே துர்கை அம்மன் தான். பொதுவாக ராகு பகவான் வந்து சர்ப்ப கிரகமாகவும் சாயா கிரகமாகவும் வலிமையான ஒரு கடுமையான கிரகமாக இருக்கிறதுனால தெய்வங்களோடு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான தெய்வம், ஆங்காரமான தெய்வம் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆங்காரமான தெய்வம் சாதாரணமாக ஒரு சின்ன குழந்தை தப்பு பண்ணுச்சுன்னா வாயில் மிரட்டுவோம், கொஞ்சம் தப்பு அதிகமாக இருந்ததுன்னா தலையில் கொட்டுவோம், அதற்கு மேலே தவறு அதிகமாக பண்ணுதுன்னா தண்டனை கொடுப்போம், கொஞ்சம் அடியில் படி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுவான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டங்கிறது சாதாரணமாக வந்தது அப்படின்னா அதாவது அளவான தெய்வங்களை வழிபடலாம். அதுவே கஷ்டம் கடுமையாக இருந்தது அப்படின்னா அப்போ இந்த துர்கை அம்மன், பத்திரகாளி அம்மன், வனபத்திரகாளி அம்மன், காட்டு பகுதியில் இருக்கிற வனப்பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆறு காலத்தில் நீங்கள் பூஜை பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி காட்டக்கூடிய அற்புதமான தெய்வம் வன தெய்வம். அந்த வன தேவதைகள் இந்த மாதிரியான தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த வழிபாடு கூட ராகு காலத்தில் எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய ஆதிக்கத்தை வந்து தடுத்து நிறுத்தி அந்த நேரத்தில் எந்த நாளாக இருந்தாலும், அஷ்டமியாக இருந்தாலும், நவமியாக இருந்தாலும், அமாவாசையாக இருந்தாலும், பிரதமையாக இருந்தாலும் அந்த நாளில் வந்து ஒன்றரை மணி நேரத்தை தன்னகத்தை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய அற்புதம் இருந்துட்டு இருக்கீங்களா, அது வந்து இந்த ராகு பகவானுக்கு இருக்குது. அப்போ அந்த ராகு காலத்தில் ஒரு எள் விளக்கு, அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு வைக்கிறது மிக மிக அதாவது நல்லது அப்படிங்கிறத விட செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியுங்க.
எலுமிச்சம்பழத்துல தீபம் ஏற்றலாமா? ஒரு சில பேர் வந்து ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார்.
அதானுங்க சாஸ்திரம் சொன்ன விதி வந்து தாராளமாக எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணிட்டு அதை அறுத்துட்டு அதை வந்து நீங்கள் நெய் அல்லது விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். ஆனால் நம்ம வாய்க்கு வந்தபடி நமக்கு நம்ம சௌகரியத்துக்காக நாலு ஒரு மேனியும் பொழுதொருவனும் பேசக்கூடிய அளவு கிடையாதுங்க. சாஸ்திர ரீதியாகவே துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது அப்படிங்கிறது சாஸ்திரம் கொடுத்து வச்சிருக்குதுங்க. அந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணுறது வேணா பெண்கள் தான் கட் பண்ணணும், ஆண்கள் கட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்குது. நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியாது கிடையாதுங்க. பெண்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஆண்கள் போகிறது, ஆண்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக பெண்கள் போகிறது. முதல் நேரம் இல்லைங்கிற விஷயமே எடுத்துக்க கூடாதுங்க ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. சின்ன வயசுல நேரமே பார்க்காம உழைக்கிறவங்க தான் வயசான காலத்தில் அடுத்தவங்களுக்கு பாரமாக இல்லாமல் இருக்க முடியுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்துக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி, அதுவும் ராகு காலத்தில் வரக்கூடாத கஷ்டம் வந்தது அப்படின்னாலோ, சொல்லக்கூடாத சோதனைகள் வந்தது அப்படின்னாலோ, மெல்ல முடியாத வேதனைகள் வந்தது அப்படின்னாலோ, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கடுமையான நேரமாக கருதப்படுகிற இந்த ராகு காலத்தில் வந்து நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் தெய்வத்தில் வந்து எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை வேண்டுதலை வச்சுக்கிட்டாலோ, அல்லது எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அம்மனுக்கு நீங்கள் வந்து நேர்த்திக்கடனாக செஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலோ நிச்சயமாக நிறைவேறக்கூடிய அற்புதத்தை உணர முடியும். இதில் இன்னொரு விஷயம், சில பேர் வந்து எலுமிச்சம்பழம் போடுறோம், எலுமிச்சம்பழம் விளக்கேற்றுறோம், தொடர்ச்சி அதாவது அணு அனுதினமும் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிறோம். பக்கத்து வீட்டில் ஒருத்தர் குளிக்கவே மாட்டார், கோயிலுக்கு போக மாட்டார், அவர் நல்லா இருக்கிறத பார்த்து நம்ம ஏக்கப்பட வேண்டாங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் அறவேணும் சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் வலிமையாக இருந்தார் அப்படின்னா அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக தெளிவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். என்னதான் மலிவானவராக இருந்தாலும் அவர் தெளிவானவராக உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு அற்புதம் வந்துகிட்டு இருக்கும். கும்பிட போகிற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி, கொடுக்கிற சாமி கூரை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி நல்லது நடக்கும். யாருக்கு? யார் ஒருவர் ஜாதகத்தில் ராகு பகவான் மகர ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ கடக ராசியிலேயோ மேச ராசியிலேயோ இருக்காரோ அந்த ஜாதகருக்கு ராகு தோஷமும் கிடையாதுங்க, காலசர்ப்ப தோஷமும் கிடையாது. அப்படி யாராவது ராகு தோஷம் காலசர்ப்ப காலசர்ப்ப தோஷம்னு சொன்னாங்கன்னா காலசர்ப்ப யோகம் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. எந்த சாஸ்திரம் வந்து இந்த மாதிரியான ராகு பகவானும் கேது பகவானும் ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் அடைபட்டு இருந்தது அப்படின்னா ராகு தோஷம் சர்ப்பதோஷம் சொல்லியிருக்குதோ அதே சாஸ்திரம் ராகு அதாவது சர்ப்ப யோகம் சொல்லிக்கிற விஷயத்தை நம்ம மறக்கக்கூடாதுங்க.
கண்டிப்பா.